முக்கிய செய்தி, கள்ளக்குறிச்சி சம்பவம் மிகுந்த வேதனை அளிக்கிறது என்று உயர்நீதிமன்ற மதுரை கிளை நீதிபதி புகழேந்தி தெரிவித்துள்ளார். கள்ளக்குறிச்சி சம்பவம் மிகுந்த வேதனை அளிக்கிறது என்று உயர்நீதிமன்ற மதுரை கிளை நீதிபதி புகழேந்தி தெரிவித்துள்ளார். முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். கள்ளக்குறிச்சி சம்பவம் மிகுந்த வேதனை அளிக்கிறது என்று உயர்நீதிமன்ற மதுரை கிளை நீதிபதி புகழேந்தி தெரிவித்துள்ளார். நடவடிக்கை எடுக்காத காவலர் மீது என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது என நீதிபதி கேள்வி எழுப்பியுள்ளார். கள்ளக்குறிச்சி சம்பவம் மிகுந்த வேதனை அளிக்கிறது என உயர்நீதிமன்ற மதுரை கிளை நீதிபதி புகழேந்தி தெரிவித்துள்ளார். சட்டவிரோத மது விற்பனை செய்பவர் மீது என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது என நீதிபதி கேள்வி எழுப்பியுள்ளார். இது குறித்தான கூடுதல் தகவல்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் சையது நிஜாமுதீன் இணைப்பில் உள்ளார். சையது நிஜாமுதீன், வணக்கம். இது குறித்தான விவரங்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம். திண்டுக்கல் மாவட்டம் மாவட்டத்தைச் சேர்ந்த வழக்கறிஞர் முத்துக்குமார் என்பவர் திண்டுக்கல் மாவட்ட நீதிமன்றத்தில் வழக்கறிஞர் வழக்கறிஞராக பணிபுரிகிறார். இந்த நிலையில் கடந்த வாரம் இவரை ஒரு கும்பல் கடத்தி கடத்தி சென்று அந்த ஆயுதங்கள் உள்ளிட்டால் தாக்கியுள்ளது. மேலும் இதனால் அவர் படுகாயம் அடைந்துள்ளார். பின்னர் அவர் தனியார் மருத்துவமனையில் சிகிச்சை சிகிச்சை சேர்க்கப்பட்டு பின்னர் வீடு திரும்பியுள்ளார். இந்த சம்பவம் குறித்து திண்டுக்கல் டவுன் தெற்கு காவல் நிலையத்திடம் புகார் அளித்துள்ளார். மேலும் இந்த இந்த வழக்கு கைது செய்யப்பட்ட நிலையில் தங்களுக்கு முன்ஜாமீன் கோரி உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் வழக்கான தொடரப்பட்டது. இந்த வழக்கானது நீதிபதி புகழேந்தி முன்பாக விசாரணைக்கு வந்தது. அப்போது மனுதாரர் தரப்பினர் முன்ஜாமீன் வழங்கக்கூடாது என பாதிக்கப்பட்ட தரப்பில் வழக்கறிஞர் ஆஜராகி அந்த வாதிடப்பட்டார். மேலும் இந்த சம்பவம் தொடர்பாக திட்டமிட்டு நடத்தப்பட்டதாகவும் இந்த வழக்கில் குற்றவாளிகள் சட்டவிரோதமாக மது விற்பனை செய்துள்ளார் எனவும் கூறினார். மேலும் திண்டுக்கல் நகர்ப்பகுதி அந்த உள்ளிட்ட அந்த உள்ள மதுபான கடைகளில் இருபத்தி நான்கு மணி நேரமும் மது மது விற்பனை நடைபெறுகிறது எனவும் தெரிவித்த வழக்கறிஞர் மேலும் அந்த பல்வேறு குற்ற குற்றச்செயல்களில் ஈடுபட்டு வருவதாகவும் தெரிவித்தார். மேலும் இதனால் பொதுமக்கள் மற்றும் இளைஞர்கள் கடுமையாக பாதிக்கப்படுகின்றனர் எனவும் வாதிடப்பட்டது. மேலும் இது குறித்து காவல்துறையிடம் பல முறை புகார் அளித்தும் இதுவரை நடவடிக்கை எடுக்கவில்லை எனவும் தெரிவித்துள்ளார். மேலும் அந்த சட்டவிரோதம் அந்த மது விற்பனை செய்ய செய்யும் சம்பந்தமான அந்த வீடியோக்களையும் நீதிபதியிடம் சமர்ப்பித்தார். அந்த வீடியோக்களையும் புகைப்படத்தையும் பார்த்த நீதிபதி அதிர்ச்சி அடைந்தார். மேலும் அந்த மாவட்ட தலைவராக திண்டுக்கல்லில் இது போன்ற நடவடிக்கை காவல்துறை எவ்வாறு அனுமதிக்கின்ற எனவும் கேள்வி எழுப்பிய நீதிபதி இது போன்ற நடவடிக்கைகளால் தான் கள்ளக்குறிச்சியில் போன்ற பல அப்பாவிகள் இறந்துள்ளன எனவும் எனவும் மேலும் மேலும் இது போன்ற சம்பவங்கள் மேலும் தொடர வேண்டுமா எனவும் அரசுக்கு அரசு தரப்புக்கு நீதிபதி கேள்வி எழுப்பினார். மேலும் இந்த சட்டவிரோத மது விற்பனை தொடர்பாக பொதுமக்களுக்கு அந்த சென்று வீடியோ புகைப்படம் எடுத்த பின் பின்பும் போலீசார் ஏன் நடவடிக்கை எடுக்கவில்லை எனவும் கேள்வி எழுப்பிய நீதிபதி மேலும் இந்த இந்த விவகாரத்தில் காவல்துறை என்ன என்ன நடவடிக்கை எடுத்துள்ளது எனவும் இவர்களுக்கு உதவியாக உள்ள காவல் காவலர்கள் மீது நடவடிக்கை என்ன நடவடிக்கை எடுக்கப்படவில்லை எனவும் அரசு தரப்புக்கு நீதிபதி கேள்வி எழுப்பினார். மேலும் இதையடுத்து அரசு தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் சம்பந்தப்பட்டவர்களுக்கு மீதும் அவர்கள் துணை துணை காவல்துறை அதிகாரிகள் மீதும் கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் தெரிவித்த அரசு தரப்பு வழக்கறிஞர் மேலும் சட்டவிரோத அந்த மது விற்பனை ஈடுபடுவதற்கு குறித்து உடனடியாக கைது செய்வார்கள் கைது செய்யப்படுவார்கள் எனவும் தெரிவித்தார். மேலும் இதனைத் தொடர்ந்து நீதிபதி பிறப்பித்த உத்தரவில் சம்பந்தப்பட்ட மாவட்ட காவல் காவல்துறையினர் உரிய உத்தரவு பிறப்பிக்க வேண்டும் எனவும் மேலும் அந்த உரிய பதிலளிக்க வேண்டும் எனவும் நீதிபதி தன் தன்னை உத்தரவு பிறப்பித்துள்ளார்.
கள்ளக்குறிச்சி சம்பவம் மிகுந்த வேதனை அளிப்பதாக உயர்நீதிமன்ற மதுரை கிளை நீதிபதி புகழேந்தி தெரிவித்துள்ளார். இது குறித்தான விவரங்களுக்கு நன்றி சையது நிஜாமுதீன்.